மைக்கை டவுன் பண்ணுப்பா, மைக்கை டவுன் பண்ணு. பா தம்பி, மைக்கை டவுன் பண்ணுப்பா, கத்துறாங்கல்லங்க.
கண்ணிய தமிழர் quaidemillath அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கண்ணிய தமிழர் quaidemillath அவர்களின் பெயரில் நெல்லையில் நூலகம் அமைக்கப்படும் என மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அண்மையிலே அறிவித்தார். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். அதேபோல நீண்ட நாள் கோரிக்கை, தமிழக அரசின் சார்பிலே வழங்கப்பெறுகிற விருதுகளின் வரிசையில் கண்ணிய தமிழர் quaidemillath அவர்களின் பெயரிலும் சமூக நல்லிணக்கத்திற்காக, மத நல்லிணக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்களுக்கு வழங்கும் வகையில் அறிவித்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். அதைப் போலவே அவருடைய பெயரில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அறிவித்திருப்பதைப் போல கண்ணிய தமிழர் quaidemillath அவர்களின் பெயரிலும் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும், தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கியவர், தமிழின் சிறப்புகளை வட இந்தியர்களும் உணரக்கூடிய வகையிலே எடுத்துரைத்தவர், சமூக நல்லிணக்கத்திற்காக பெரிதும் பாடாற்றியவர். ஆகவே அவருடைய பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.